பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேலதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ThiruvarulTV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் 15 நாட்களுக்கு ஒரு வாட்டி நமக்கு பஞ்சபூதம் சொல்லக்கூடிய இந்த universe message நமக்கு என்னவா இருக்கு, அடுத்த 15 நாட்கள் நம்ம லைஃபை எப்படி கடத்தணும்னு சொல்லி அழகா பாசிட்டிவ் மெசேஜஸ் நமக்காக கொடுக்க வந்திருக்காங்க டாரட் கார்டு ரீடர் மற்றும் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சாரா மேம் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய பதிவு அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்க்கிற பதிவு. நிறைய பேர் வந்து அவங்க கூட ரெசனேட் ஆகுதுன்னு மெசேஜஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த 15 டேஸ் இதெல்லாம் பண்ணலாம், பண்ணக்கூடாது, இதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லிட்டு வரீங்க. இந்த வாரம் நம்மளுடைய நேயர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் இந்த பஞ்சபூதம் சொல்லக்கூடிய universe message என்னவா இருக்கு?
ஓகே, ஸோ பைல் செலெக்ஷன் போயிடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து yellow colour pyramid. So pile number 1. Pile number 2 வந்து white colour crystal. Pile number 3 வந்து பர்பிள் கலர் கிறிஸ்டல். ஸோ இப்போ இந்த 3 கிறிஸ்டலில் பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்ணை மூடி அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையோ இல்லை யூனிவர்ஸையோ மனசில் நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு கிறிஸ்டலை வந்து அவங்க அப்போ கண்ணை மூடும் போது ஒரு கிறிஸ்டல் அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கிறிஸ்டலை செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு கிறிஸ்டலுக்குமான மெசேஜ் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம போயிடலாம்.
கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மேம் காமிச்ச இந்த 3 கிறிஸ்டல்ஸையும் வந்து மைண்டில் நினச்சிக்கோங்க. டீப் பிரெத் எடுத்துட்டு உங்களுக்கு என்ன கிறிஸ்டல் மைண்டில் வருதோ அதை ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ரீடிங் இப்போ அடுத்து வரப்போகுது. ஸோ கிறிஸ்டல் நம்பர் 1 இதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான மெசேஜஸ் என்னவா இருக்கு இந்த வாரம்?
ஸோ இந்த எல்லோ கலர் கிறிஸ்டல் செலக்ட் பண்ணவங்களுக்கு, so crystal number 1, woman holding heart, the thinking woman.
All tied up. First இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம்.
ஸோ அடுத்த 15 நாட்கள் கரியர் வைஸ் இவங்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது?
ஸோ இவங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் வந்து சமீப காலமாக வந்து கரியர் வைஸ் வந்து ஏதோ ஒரு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். இல்லை வந்து ஒரே விஷயத்துல முடங்கி இருந்த மாதிரி, ஒரே விஷயத்தை நோக்கி போயிட்டே இருக்குமே, இது எப்படியும் நகர முடியலையே, இது என்ன இது நம்மளை வந்து எல்லாமே டைப் பண்ண மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கும். ஸோ அதுல ஒரு சின்ன விதமான சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி காட்டுது.
ஓகே, இது சேஞ்சஸ்னா எப்படி அவங்களுக்கு இடமாற்றம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா இல்லை எந்த மாதிரி?
இல்லை, பெருசா இடம் மாற்றம்ன்றதை விட இப்போ இந்த சூழல்ல சில சேஞ்சஸ் வந்து நடக்கும்.
ஓகே,
ஸோ யாராவது வந்து ஒருத்தவங்க மேலேயே பொறுப்புகள் போயிட்டே இருக்குன்னா ஸ்ப்ளிட் பண்ற மாதிரி இருக்கலாம். ஸோ ஒரே விஷயத்துல வந்து டைடப் ஆயிருக்காங்க, மற்ற ஃபேமிலி மற்ற பர்சனல் விஷயங்களும் பார்க்க முடியலன்ற பட்சத்துல ஸோ அதுக்கான மாற்றம் அந்த மாதிரி நடக்கலாம்.
சரி, ஓகே. இவங்களுக்கான மணி ஃப்ளோ அடுத்த 15 நாட்கள் வந்து இவங்களுக்கு அந்த மணி ஃப்ளோ வரவு எப்படி இருக்கும், செலவு எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பத்தி.
இவங்க வந்து குடும்ப தலைவி மாதிரி அடுத்த 15 நாட்களுக்கு வந்து பண விஷயங்களை மேற்கொள்ளணும், கையாளணும் அப்படின்னு இருக்கு. ஸோ குடும்ப தலைவிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு பட்ஜெட் பணம் வர்றதுக்கு முன்னாடி பட்ஜெட் போட்டு வச்சிருவாங்க. வந்ததுக்கு அப்புறமும் அதுல ஏதாவது லேகிங் இருந்தா கூட அதை கரெக்டாக டேலி பண்ணி கொண்டு வர பார்ப்பாங்க. சேவிங்ஸும் பண்ணுவாங்க ஹைலைட்டா. ஸோ அந்த மாதிரி இவங்க மேலா இருந்தாலும் ஃபீமேலா இருந்தாலுமே அந்த மாதிரி ஒரு குடும்ப தலைவிகள் எப்படி அதை கொண்டு போகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலாக மணியை வந்து டேக்கிள் பண்ணணும். இந்த 15 நாட்கள் இவங்க எப்படி டேக்கிள் பண்ண போறாங்களோ அதை பொறுத்து தான் வரக்கூடிய காலங்கள்ல அவங்களுக்கு மணி ஃப்ளோ வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டேபிளா இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 15 நாட்கள் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? ஏன்னா பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து திருமணம் ஆனவங்களும் பார்ப்பாங்க, ஆகாதவங்களும் பார்ப்பாங்க. ஸோ 15 டேஸ் இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி போக போகுது?
ஸோ நெக்ஸ்ட் 15 டேஸ் வந்து ஆஸ் யூஷுவல் நார்மலாக போகும். பிரச்சனை ஏதாவது இருந்தால் கூட அதை சார்ட் அவுட் ஆகக்கூடிய ஏதாவது ஒரு சூழல் அவங்களுக்குள்ள வந்து உருவாகும். எஸ்பெஷலி இதை பார்த்துட்டு இருக்கவங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேல் பர்சன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் விடக்கூடாது, இல்லை நம்ம பர்சன் வந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ட்ரோல் பண்ண பார்ப்பாங்க. இந்த சென்ஸ் வந்து பாசிட்டிவாக. ஸோ நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாமே, கைமீறி போயிட போகுது அப்படின்னு அந்த விஷயத்துக்கு போகாம அதை கொஞ்சம் பிடிச்சு வைக்க பார்ப்பாங்க. ஸோ இவங்க எடுக்கிற இந்த ஸ்டெப் வந்து நல்ல விதமா போகும்.
இந்த வாரம் அவங்க வந்து என்ன மாதிரி கலர்ஸை வந்து ஒரு லக்கி கலர்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இவங்களுக்கு ஏதாவது சிம்பிள்ஸ் இருக்கா, நம்பர்ஸ் இருக்கா, என்ன யூஸ் பண்ணிக்கலாம்?
இவங்க வந்து லக்கி கலர்ஸாக வந்து க்ரீன் அண்ட் பிங்க் யூஸ் பண்ணலாம். அண்ட் இவங்க சிம்பிள் வந்து இன்ஃபினிட் சிம்பிள் வந்து யூஸ் பண்ணுறது அவங்களுடைய இப்போதைக்கு இந்த ரிலேஷன்ஷிப் அந்த ஸ்டேட்டஸ்க்கு அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
யூஸ் பண்ணலாம். சரி, இதை தாண்டி இப்போ வந்து எப்போவுமே நீங்கள் இந்த ஸ்பெஷலாக யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ்னு ஒன்று ஃபைனலாக சொல்லுவீங்க. அவங்களுக்கு கிறிஸ்டல் நம்பர் 1க்கு என்ன மெசேஜ் இருக்கு?
ஸோ யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, எல்லா மனிதர்களையும் சுற்றி ஒரு ஸ்பிரிட் ஒன்று, ஸ்பிரிட் கைட்ஸ் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ கடவுள் கொடுத்தது இயற்கையிலே வந்து படைக்கப்பட்ட ஒரு விஷயமே அதான். எல்லா ஆன்மாக்கும் அந்த ஆன்மாவோட வழிகாட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இவங்களுக்கும் அந்த ஸ்பிரிட் கைடு இருக்கிறாங்க. பட் இவங்களை அவங்க ரீச் பண்ண பார்க்குறாங்க, ஏதோ ஒரு மெசேஜ் கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சமீப காலமாக ஏதோ ஒரு மன இறுக்கத்தில் இருக்கிறாங்க. பிஸ்னஸில் இல்லை ஒர்க்கில் தான் அந்த இறுக்கம் இருக்குது அப்படின்னு இல்லை, அது மன ரீதியாகவும் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அதுலேருந்து அவங்க வந்து வெளியேறணும் அப்படின்னு இருக்குது. ஸோ எப்போ அவங்க அதுலேருந்து வெளியேறுறாங்களோ அப்போது அவங்களுடைய ஸ்பிரிட் கைடு இவங்களுக்கு என்ன மெசேஜ் கன்வே பண்ணுறாங்கன்றது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
புரியும்.
இன்கேஸ் இது கொடுத்து இருந்தால் கூட அவங்களுக்கு அப்போது ஏதோ ஒரு விஷயம் நடந்தது, யாரோ ஏதோ சொன்னது, இப்போது அதை வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க, அதை கிளாரிஃபைக்கு கொண்டு வருவாங்க. ஸோ இது நெக்ஸ்ட் 15 டேஸில் அவங்களுக்கு நடக்க இருக்குது. ஸோ அந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் அவங்க மனசை வந்து ஓப்பன் ஹார்ட்டடாக வைக்கிறது அவங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் அவங்க கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஏதுவாக இருக்கும்.
ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. இந்த universe message தான் வந்து ஹைலைட்டடான மெசேஜ். ஏன்னா வந்து மற்றது வந்து நம்ம பண்ணுவோம், பட் எதை பண்ணால் நமக்கான பாசிட்டிவிட்டி கிடைக்கும். பார்த்துட்டு இருக்க நேர்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ thank you universe அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் உங்களுடைய பதிவை நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய லக்கி நம்பர் ஆர் சிம்பிள்ஸை கூட நீங்கள் சொல்லலாம், இண்டிகேட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க நேர்கள் கிறிஸ்டல் நம்பர் 2 யார் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கான ரீடிங் என்னங்கிறத பார்த்துடலாம்.
ஸோ இது வந்து கிறிஸ்டல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்க இவங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ இது வந்து yin and yang and deceit. So we have appreciation. So இது இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இந்த வாரம் வந்து இந்த கரியர் வைஸ் எப்படி இருக்க போகுது? Crystal number 2
So next 15 days அவங்களுக்கு கரியர் வைஸ் வந்து அதாவது ஒரு பேலன்சிங்காக போகும் அப்படின்னு இருக்குது. டார்க் சைட் லைட் சைட் அப்படி போக போகுது. இந்த டார்க் சைடு ஏன் வரும் அப்படி நெகட்டிவிட்டி ஏன் வரும்னா, இவங்க சம்திங் டு லேர்ன், ஏதோ ஒரு விஷயத்த கற்றுக்கிறதுக்காக அந்த நெகட்டிவிட்டி இல்லை மைனஸ் அந்த மாதிரி வரும். இந்த ப்ளஸ் வந்து ஏன் வருதுன்னா இன்னும் அவங்கள என்கரேஜ் பண்ணுற விதமாக ப்ளஸஸும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் 15 டேஸ் இவங்களுக்கு மிக்ஸ்டாக போக போகுது. ஸோ இவங்களும் அதுக்கு அடாப்ட் ஆகிக்கணும். இப்போ இந்த ரீடிங் பார்க்குறாங்க அப்படின்ற போது இப்போத்துலேருந்தே அதுக்கு அவங்க வந்து அடாப்ட் ஆகிட்டாங்கன்னா ஸோ இது அவங்களுக்கு பெருசாக எதுவும் வந்து பாதிப்புகள் கொடுக்காது, பேலன்ஸ்டாக இருக்கும்.
பாதிக்காது.
அண்ட் இவங்களுடைய ப்ரொஃபஷ்னலை ஸ்டேபிள் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸ் அந்த ஒரு எக்ஸாமினேஷன் மாதிரி அது இது நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு அவங்களுக்கு நடக்கும்.
ஓகே, அடுத்தது இவங்களுக்கான மணி ஃப்ளோ நெக்ஸ்ட் 15 டேஸ் எந்த மாதிரி இருக்க போகுது?
இவங்களுக்கான மணி ஃப்ளோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எஸ்பெஷலி மற்ற மூணாவது நபர்கள் இல்லை வேற யாராவது இருக்கிறாங்க, கூடவே இருக்கிறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்கன்ற போது அவங்க கிட்ட மணி விஷயத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நெக்ஸ்ட் 15 டேஸ் இவங்க கொடுக்கக்கூடிய யாருக்காவது ஒரு ஹெல்ப்பாக கொடுக்குறாங்க இல்லை கடன் கொடுக்குறாங்கன்னா கூட அது வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஈவன் வருஷக்கணக்கு கூட ஆகலாம். ஸோ இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் பண ரீதியான எந்த விஷயங்களும் வச்சுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது வந்து பெட்டர் டு அவாய்ட், அவ்வளோதான்.
ஓகே,
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கையில் இருக்கிற பொருளையும் வந்து அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
பணத்தை ஓகே, வீட்டில் என்ன பிலாங்கிங்ஸ் வச்சுருக்காங்களோ அது ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், என்ன வச்சுருக்காங்க.
ஆமாம், வீட்லேயும் சரி, கையில் கேஷ் கொண்டு போகிறாங்கனாலும் அதையும் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்.
ஓகே, சரி, இவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் 15 டேஸ் எந்த மாதிரி இருக்க போகுது?
ஸோ இவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் வந்து இவங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்க போகுது அவங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட இருந்து.
ஓகே,
ஸோ இது வரைக்கும் ஒரு அப்ரிஷியேட்டே கிடைக்கல அவங்களுக்கு அப்படின்ற போது இப்போது இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் இவங்களை பற்றின வேல்யூ அவங்களோட பார்ட்னர்ஸ்க்கு தெரிய வரும். சின்ன விதமான அப்ரிசியேஷனாவது கிடைக்கும் பார்க்குறவங்களுக்கு. சில பேருக்கு பெரிய விதமாகவும் அப்ரிசியேஷன் வந்து கிடைக்கும். இன்னும் சில பேர் சொல்ல போனால் இவங்க அவங்க பார்ட்னரை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள நர்ச்சர் பண்ணுறதுக்காகவாது ஓகே ஃபைன், இவங்க இப்படிதான் தெரிஞ்சு போச்சு, நம்ம அப்ரிஷியேட் பண்ணியாவது அப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த ஒரு டாக்டிக்ஸை யூஸ் பண்ணுற மாதிரியும் சூழல் வந்து வரும்.
ஃபைன். இப்போ இவங்க வந்து எந்த கலர்ஸ் சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இவங்களுக்கான நம்பர்ஸ் ஏதாவது இருக்கா இந்த வாரம்?
ஓகே, இவங்க வந்து என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலான்னா ஒயிட் அண்ட் எல்லோ யூஸ் பண்ணலாம்.
நிறைய யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 444 வந்து யூஸ் பண்ணலாம்.
ஓகே, 444.
ஆமாம், அது வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும்.
ஓகே, ஸோ பார்த்துட்டு இருக்க நேர்கள் வந்து 444 யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேம் சொன்ன கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு இந்த வாரம் யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷல் மெசேஜ் என்னவா இருக்கு?
ஸோ யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் ரொம்ப தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஃப்ரீபியாக இருக்கணும். ஸோ ஃப்ரீ ஸ்பிரிட்டாக இருக்கணும். எதை பற்றியோ யோசிக்கிறதோ, எதை பற்றியோ வந்து பயப்படுறதோ, ஹெசிடேட் ஆகுறதோ அப்படிலாம் இல்லாமல் இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ, இப்போ ஒரு பார்க்குக்கு போகிறாங்க, அங்கே ஒரு ஊஞ்சல் இருக்குது, இது இப்போ விளையாட நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சா தாராளமாக அதை போய் செஞ்சுட்டு வந்துடணும். ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது. அந்த மாதிரி நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்ன அது சைல்டிஷாக இருந்தாலும் சரி, இல்லை பெருசாக இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் 15 டேஸ் இவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை செய்யறதுக்கான தைரியம் இவங்களுக்கு இவங்க கொண்டு வந்துக்கணும். தைரியத்தோடு அதை செய்யும் போது கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் அவங்க கிட்ட இருந்து ரிலீஸ் ஆகிறத அவங்க உணருவாங்க.
ஓகே, ஸோ மனசுக்கு பிடிச்சதை ஹெசிடேட் பண்ணாமல் உடனே அதை வந்து செஞ்சிடணும். இதுதான் வந்து கிறிஸ்டல் நம்பர் 2க்கு இந்த வாரம் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ரீடிங் ரிசனேட் ஆகுது அப்படிங்கிறத thank you universe அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணி உங்களுக்கான கலர்ஸ் மேம் சொன்ன நம்பர்ஸையும் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அடுத்ததாக வந்து கிறிஸ்டல் நம்பர் 3 யார் யார் வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு அந்த ரீடிங் என்னங்கிறத பார்த்துடலாம்.
So crystal number 3, purple colour crystal. So இவங்களுக்கான கார்ட்ஸ் பார்த்தலாம். Magician and the mirror, and we have contract, Archangel Chamuel. So இவங்களுக்கு நெக்ஸ்ட்டு 15 டேஸில் வந்து அவங்களோட கரியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ அது வந்து இவங்களுக்கு லைக் கரியர் சம்மந்தமாக ஏதோ ஒரு புதிய விஷயத்தை எடுக்க போகிறாங்க, கையாள போகிறாங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. ப்ராக்டிக்கலாக இல்லாமல் ஸ்பிரிச்சுவல் ரீதியாக வரும். ஸோ ஒரு ஆன்மீக ரீதியாக இவங்க என்ன ப்ரொஃபஷனலில் இருந்தாலும் சரி, மெட்டீரியலிஸ்டிக் ரிலேட்டடான ப்ரொஃபஷனலில் இருந்தாலுமே சரி, பட் அதில் இவங்களுக்கு ஸ்பிரிச்சுவலாக ஏதோ ஒரு அவேக்னிங்கோ இல்லை ஒரு நியூ பிகினிங் கொடுக்குற மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஒரு யுக்தியை வந்து கையில் எடுப்பாங்க, ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் அப் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சில பேருக்கு இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல மனசுக்கு பிடிச்ச இவங்களுக்கு ரிலேட்டடான ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
சரி, இவங்களுக்கான மணி ஃப்ளோ நெக்ஸ்ட் 15 days எந்த மாதிரி இருக்க போகுது?
ஸோ நெக்ஸ்ட் 15 டேஸ் வந்து இவங்களுக்கு ஆல்ரெடி பணம் சம்மந்தமான ஏதாவது கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்காங்கன்னா அது இவங்களுக்கு ஃபேவராக முடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் இவங்க பண ரீதியாக என்ன ஒரு டீலிங்ஸ் வச்சுக்கிட்டாலும் ஸோ அது வாய் ரீதியாக இல்லாமல் வேர்ட் பை வேர்ட்ஸாக இல்லாமல் அதை வந்து கரெக்டான ஒரு டாக்குமெண்டேஷனாக செட் பண்ணி அவங்க பண ரீதியான அந்த ஒரு டிரான்சாக்ஷனை வச்சுக்கும் போது ரொம்பவே அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் சின்ன சின்ன டிரான்சாக்ஷன் கூட ஒரு டாக்குமெண்ட் ஒரு டேட்டா பேஸில் அவங்க கொண்டு போனாங்கன்னா இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு அது அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ரொம்பவே ஒரு லீகல் ப்ராசஸ்க்கெல்லாம் இந்த 15 டேஸ் பண்ணக்கூடியது பெருசாக கை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு.
சரி, ரிலேஷன்ஷிப் அடுத்த 15 டேஸ்க்கு அவங்களுக்கு எப்படி போக போகுது?
ஸோ நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு வந்து ரிலேஷன் சம்மந்தமாக பார்த்தா இவங்க ஹாப்பியாக இருக்காங்க, இவங்க வந்து பர்சனலாக ஹாப்பியாக இருக்கிறாங்கன்ற போது இவங்க ரிலேஷன்ஷிப்பில் கரெக்டான அந்த பேலன்சிங்கான ஒரு விஷயம் கொடுக்க முடியும் அவங்களுக்கு. ஸோ அதை கொடுத்தாங்கன்னா அந்த சைடில் இருந்தும் அதே மாதிரியான சந்தோஷமான விஷயங்கள் வரும். ஸோ இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இவங்க வந்து சோகமாக கோபமாக அவங்க கிட்ட நடந்துக்கிறாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே
பட் இவங்க ஆக்சுவலாக தேர்ட் சக்கரா மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. Which means வந்து சோலார் பிளெக்சஸ் சக்கரா மெடிடேஷன் பண்ணணும். அது வந்து நம்மளுக்கு உடம்புல ஒரு உத்வேகத்தையும் ஒரு எனர்ஜெட்டிக்கும் அது வந்து கொண்டு வந்து கொடுக்கும். சோகமாக இருக்கிறவங்கள கூட அது வந்து தட்டி தூக்கி விடுற மாதிரி ஒரு மெடிடேஷன் அது ஆக்சுவலி. அது இவங்க பண்ணும் போது நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் வெறுப்பே இருந்தாலும் பார்ட்னர் கிட்ட ரொம்ப அன்பா அந்யோன்யமாக போயிட முடியும் இவங்களால. அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் பிளேஃபுல்லாவது போக முடியும். அதனால அவங்களுக்கு சூழல் நிறைய மாற இருக்கு. ஸோ இது அவங்க ஃபாலோ பண்ணாதான் அவங்களுக்கு அந்த ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
ஓகே சரி, இந்த வாரம் இவங்க என்ன கலர்ஸ், சிம்பிள்ஸ் ஆர் நம்பர்ஸ் இவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு விஷயம் யூஸ் பண்ணலாம்?
ஸோ இவங்க வந்து ஸ்ட்ராங்காக எல்லோ யூஸ் பண்ணணும்.
Yellow colour.
ஆமாம், எல்லோ நிறைய ஆஃப்டன் யூஸ் பண்ணணும். ப்ளூ வந்து இந்த ஸ்கை ப்ளூ வந்து எப்பயாவது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வாரம் வந்து கிறிஸ்டல் நம்பர் 3க்கு ஒன்லி கலர்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு. பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு இந்த கலர்ஸ் நிறைய யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவிட்டியாக இருக்கும். இவங்களுக்கான ஸ்பெஷல் universe message என்னவா இருக்கு?
ஸோ யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய மனசுல ஒரு சுவர் மாதிரி ஒரு பிளாக்கை வச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி நான் போக மாட்டேன், இதை தாண்டி என்னோட பர்சனல் விஷயமா இருந்தாலும் செய்ய மாட்டேன், இது என்னோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. பட் யூனிவர்ஸ் வந்து அதுலேருந்து வெளியேறணும் அவங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வெளியேறும் போது இவங்களுக்கு நிறைய விஷயங்களை ரிசீவ் பண்ணுவாங்க. அட் the same time இவங்க சேஃப் அண்ட் செக்யூராக தான் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பெட்ஸ் வளர்க்குறாங்கன்ற போது பெட்ஸ் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இவங்க இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ். ஆல்ரெடி ஸ்பெண்ட் பண்ணாலுமே இன்னும் இன்டென்ஸ்டாக பெட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது, பெட்ஸ் இல்லைன்னா கூட வெளியே எங்கேயாவது பார்க்குறாங்க அப்படின்ற போது, ஸோ அந்த செல்ல பிராணிகள்கிட்ட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது யூனிவர்ஸ் கிட்ட இருந்து இவங்களுக்கு அந்த ஒரு அரவணைப்பு அதை ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸை கொடுக்கும். ஸோ அது இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு இவங்களுக்கு அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இவங்களும் அந்த ப்ராசஸ் வந்து பண்ணணும்.
அருமை. பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து கிறிஸ்டல் நம்பர் 3 பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரெசனேட் ஆகுது அப்படிங்கிறத thank you universe அப்படின்னு சொல்லி உங்க கமெண்ட்ல நீங்க குறிப்பிடலாம். அதே மாதிரி உங்களுடைய கலரை கூட நீங்க குறிப்பிடலாம். ஸோ அது மூலமா கூட தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய கிறிஸ்டல் என்ன அப்படின்னு. எல்லோருக்குமே அடுத்த 15 நாட்கள் நல்லா பாசிட்டிவா சந்தோஷமா போகணும் அப்படிங்கிறது தான் திருவருள் நேயர்களுக்கு நாங்க சொல்லிக்க விரும்புறது. ரொம்ப அழகான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி.
உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்களும் வந்து நெக்ஸ்ட் 15 டேஸை பாசிட்டிவாக கொண்டு போங்க அண்ட் பாசிட்டிவாக இருங்க.